சந்திரன், ராகு, செவ்வாய் கிரக பிரீத்தி வழிபாடு. அனைவருக்கும் வணக்கம். சந்திரனை வழிபடும் முறைகள். சந்திரனுக்கு உரியவை: ராசி கடகராசிக்கு அதிபதி, திசை தென்கிழக்கு, அதிதேவதை நீர், பிரத்யதி தேவதை கௌரி, ஸ்தலம் திருப்பதி திங்களூர், நிறம் வெண்மை, வாகனம் வெள்ளை குதிரை. சந்திரனுக்கு பிரீத்தியானது. தானியம் நெல், பச்சரிசி, மலர் வெள்ளலரி, வெள்ளல்லி, வஸ்திரம் வெள்ளை ஆடை, ரத்தினம் முத்து, நைவேத்தியம் தயிர் அன்னம், சமித்து முறுக்கச் சமித்து, உலோகம் ஈயம். மகாலட்சுமியின் இதயத்திலிருந்து தோன்றிய சந்திரன் சுபகிரகர், சாத்வீக குணமுடையவர், பயிர்களையும் மருந்துகளுக்கான மூலிகையையும் வளர்ப்பவர். திங்கட்கிழமை நாளில் சந்திரனுக்கு அபிஷேகம் நடத்தி வெள்ளை உடை அணிவித்து முத்துமாலை, வெள்ளலரி, வெள்ளை அல்லி ஆகியவற்றால் அலங்காரம் செய்து சந்திர மந்திரங்களை ஓதி முறுக்கம் சமித்தினால் யாகத்தீயை எழுப்பி பச்சரிசி பால் சாதம் தயிர் சாதம் ஆகுதி தந்து தூபதீபம் நெய்வேத்தியம் காட்டி அசாவேரி ராகத்தில் சந்திர கீர்த்தனைகளை பாடி பிரார்த்தனை செய்து கற்பூர ஆரத்தியுடன் பூஜையை முடித்து வர சந்திரகிரக தோஷங்கள் நீங்கிடும். வெண்மை நிற ஆடை அணிந்து வர, முத்து மாலை அணிந்திட, பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து வர, வெள்ளை நிற வஸ்திரம் அரிசி தானம் தந்து வர சந்திர பகவான் நம்மை காத்து அருள்மழை பொழிவார். துர்க்கை வழிபாடும் ராகு அருளும். ராகுவுக்கு உரியவை: ராசி, ராசிக்கு ஆதிபத்தியம் கிடையாது. திசை தென்மேற்கு, அதிதேவதை பசு, பிரத்யதி தேவதை பாம்பு, ஸ்தலம் காளகஸ்தி திருநாகேஸ்வரம், நிறம் கருமை, வாகனம் நீல சிம்மம். ராகுவுக்கு பிரீத்தியானது. தானியம் உளுந்து, மலர் மந்தாரை, வஸ்திரம் நீல நிற ஆடை, ரத்தினம் கோமேதகம், நைவேத்தியம் உளுத்தம்பருப்பு பொடி சாதம், சமித்து அருகம்புல், உலோகம் கருங்கல். வாரத்தில் ஏதாவது ஒரு நாளில் ராகு பகவானுக்கு அபிஷேகம் செய்து நீல வஸ்திரம், கோமேதகமணி, நீலமந்தாரை, இலுப்பைப்பூ ஆகிய ஆகியவற்றால் அலங்காரம் செய்து அருகம்புல்லால் யாகம் வளர்த்து உளுந்து தானியம், உளுந்து பருப்பு பொடி சாதம் ஆகியவற்றால் ஆகுதி தந்து தீபாராதனை காட்டி தூபதீப நெய்வேத்தியம் காட்டி ராமபிரியா ராகத்தில் ராகு கீர்த்தனைகள் பாடி பிரார்த்தனை செய்து கற்பூர ஆரத்தி காட்டி வழிபட ராகு கிரக தோஷம் நிவர்த்தியாகும். நாகராஜனுக்கும் துர்க்கைக்கும் அர்ச்சனை செய்து வழிபடுவதாலும் கோமேதகமணியை அணிந்து கொள்வதாலும் உளுந்து தானியத்தை தானம் செய்வதாலும் ராகு கிரக தோஷங்கள் நிவர்த்தியாகும். செவ்வாய் தோஷம் நீங்கிட அங்காரகனுக்கு உரியவை: ராசி மேசம் விருச்சிக ராசிகட்கு அதிபதி, திசை தெற்கு, அதிதேவதை நிலமகள் சுப்பிரமணியர், பிரத்யதி தேவதை கஷேத்திரபாலகர், ஸ்தலம் வைத்தீஸ்வரன் கோயில், நிறம் சிகப்பு, வாகனம் ஆட்டுக்கிடா.
செவ்வாய்க்கு பிரீத்தியானது. தானியம் துவரை, மலர் செண்பகம் செவ்வலரி, வஸ்திரம் சிகப்பு ஆடை, ரத்தினம் பவளம், நைவேத்தியம் துவரம்பருப்பு பொடி சாதம், சமித்து கருங்காலி, உலோகம் செம்பு. அங்காரக பகவானுக்கு செவ்வாய்க்கிழமை அபிஷேகம் செய்து சிகப்பு வஸ்திரம் அணிவித்து பவளம் அலரி மலர்களால் அலங்காரம் செய்து அங்காரக மந்திரங்களை ஓதி கருங்காலி சமித்தினால் யாகம் வளர்த்து துவரம்பருப்பு பொடி சாதத்தை ஆகுதி செய்து தூபதீபம் காட்டி சுருட்டி ராகத்தில் அங்காரக கீர்த்தனைகள் பாடி பிரார்த்தனை செய்து கற்பூர ஆரத்தி காட்டி வழிபட அங்காரக தோஷங்கள் விளங்கும். பெருந்தன்மை, கண்டிப்பு, வைராக்கியம், பகைவரை எதிர்க்கும் ஆற்றல் ஆகியவற்றை வழங்கிடும் அங்காரகர் பூமி தேவியால் வளர்க்கப்பட்டவர். சுப்பிரமணியரை வழிபடுவதாலும் பவள மாலை பவள மோதிரம் அணிவதாலும் சிவப்பு நிற ஆடை அணிவதாலும் சிவப்பு நிற காளையை தானம் தருவதாலும் துவரை தானியத்தை தானம் தருவதாலும் கார்த்திகை விரதம் செவ்வாய்க்கிழமை நாளில் விரதம் இருப்பதாலும் அங்காரகரின் அருள் பூரணமாக நமக்கு கிட்டும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் comment பண்ணுங்கள். நன்றி.